வணக்கம் சகோதர சகோதரிகளே, இது உங்கள் மதுரை சோபனா தனியாஞ்சலியோட யூடியூப் சேனல். நம்ம இயற்கையான பொருட்கள் நிறைய பண்ணுறோம், உணவுப் பொருட்கள். அதன் வரிசையில் முதல்ல சாதாரண இட்லி தோசை மாவு, உளுந்து அரிசி மாவு, அதோட கம்பு, கேப்பை, அந்த சோளம், அந்த மாதிரியான மாவுகளும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னா நம்மளை அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்கலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இயற்கை பொருட்கள் பார்க்கலாம். முதலாவதாக பண்ணையில் செய்கிற நாங்கள் பண்ணை வச்சுருக்கோம். அதில் பசு நெய், செக்கு எண்ணெய்கள், செக்கு வச்சுருக்கோம். செக்கு எண்ணெய்கள் அதாவது தும்ப நல்லெண்ணெய், கருப்பட்டி எண்ணெய், வெல்லம், சாதா நல்லெண்ணெய். இது கருப்பட்டி நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி ஆமணக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவோம். அது இது சாம்பிள்ஸ்க்காக வச்சுருக்கேன். இது கரிசலாங்கண்ணி ஆயில், அதாவது தலைமுடி கருப்பாக நல்லா வளர முடி கொட்டாமல் வளர கரிசலாங்கண்ணி ஆயில். அது மூட்டு வலி தைலம், தலைவலி தைலம், பெருங்காயத்தூள், தொக்குகள், வாழைப்பூ தொக்கு, பிரண்டை தொக்கு, பொடிகள், வீட்டு இட்லி பொடி, சாதாரண இட்லி பொடி அண்ட் கருவேப்பிலை பொடி. இது மாதிரி கீரை பொடிகள், முருங்கைக்கீரை, முடக்காத்தான் எல்லா பொடிகளும் உண்டு. நீங்கள் விருப்பப்பட்டால் இதே இட்லி பொடியில் நம்ம முருங்கைக்கீரை, முடக்கத்தான், கருவேப்பிலை அந்த மாதிரி கலந்து தருவோம். அதே மாதிரி தனி பொடிகளாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி golden milk magic powder, golden milk magic powder, அதாவது இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து நாட்டு சர்க்கரை. அந்த நாட்டு சர்க்கரை கூட சொல்ல முடியாது, நம்ம பனங்கற்கண்டு போடுறோம், மஞ்சள், சுக்கு, மிளகு, இன்னும் சில சத்தான பொருட்கள் குழந்தைகளுக்காக. இது முருங்கைக்கீரை இட்லி பொடி. சாதா பொடி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி முருங்கைக்கீரை பொடி இப்படி இருக்கும். கருப்பு கவுனி அரிசியும் நம்ம பாரம்பரிய அரிசியும் கருப்பு உளுந்தும் சேர்ந்த களி, கஞ்சி எல்லாம் செய்கிற சூப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். களி கஞ்சி மிக்ஸு இது எப்படி செய்யணும், இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா என்னோடய நம்பர் இந்த வீடியோவில் போடுறேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், நம்ம சேனலே இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க சொல்லுங்கள். இது முடக்கத்தான் கீரை உப்பு. இது மாதிரி முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இந்த மாதிரி நிறைய மூலிகை, இயற்கை மூலிகைகள் கலந்த உப்பு உண்டு. ஆனால் இதை பராமரிக்கிற செலவு அதிகம், அதாவது அதை ப்ரிசர்வ் பண்ணி அதை செய்கிற செலவு அதிகனால இயற்கை பொருட்களோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேணும் அப்படின்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எனக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம் இந்த இயற்கையான பொருட்களை. இது எல்லாமே முற்றிலும் இயற்கையானது. அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. இது வந்து நான் யூஸ் பண்ணி பர்சனலாக யூஸ் பண்ணுறேன். நான் 4 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் வந்து சுய தொழில் பண்ணுறேன், ஒரு விமன் என்டர்பிரனராக. ஸோ வந்து நான் வந்து பர்சனலாக எனக்கு 2 பெண் குழந்தைகள். ஸோ 2 பாப்பாஸ்க்கு என்னோடய ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் தான் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நான் கிளாஸ் போயிருக்கேன். அதாவது இப்போ மத்திய அரசோட ஒரு சான்றிதழ் பெற்ற EVAயில் ஒரு சான்று பெற்ற ட்ரைனிங் போயிருக்கேன். அதிலலாம் வந்து கவு டங்க், அதாவது பசுஞ்சாணம், கோமியம், அந்த பஞ்சகவ்யம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பால், தயிர், நெய், பசுமாட்டோட கோமியம், சாணம் அதெல்லாம் இதுதான் பஞ்சகவ்யம். அதோட விளக்குகள் இதெல்லாம் செய்கிறது. அது சம்மந்தமாக வீடு விளக்கம், வீடு துடைக்கிறது, வீடு விளக்குற பவுடர் எல்லாமே, பல்பொடியிலேருந்து மூலிகை பல்பொடி, சாம்பிராணி பற்றி அதெல்லாம் செஞ்சுருக்கோம். அது ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். அந்த கிளாஸில் கற்றுக்கிட்ட சில இது கூட நாங்கள் சேர்ந்து செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸாக. இது வந்து பசுமை தலைவலி தைலம், அதாவது இயற்கையானது எல்லாமே. அதே மாதிரி மூட்டு வலி தைலம், எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லாதது. இதெல்லாம் நம்மளோட செக்கு எண்ணெய்கள். இது கரிசலாங்கண்ணி ஆயில், முடி நல்லா வளரும், கருப்பாகும். ஆனால் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். எதுவுமே 2-3 நாளில் மாறாது, ஒரு 2-3 மந்த்ஸ் யூஸ் பண்ணால் தான் மாறும். அது மாதிரி இந்த இயற்கையான பொருட்களுக்கு மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த இதை வந்து செய்கிறேன். விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலையும் என்னோடய நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இதோடு சேர்த்து நம்ம வீட்டு முறையில் அரைக்கப்பட்ட எந்த ஒரு சோடா மாவோ கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் இல்லாமல் அரைக்கப்பட்ட இட்லி தோசை மாவுகள், நம்ம அரிசி உளுந்து எப்பவும் கிடைக்கிறது, கேப்பை அண்ட் கம்பு. ஸோ 3 மாவுகளும் கிடைக்கும், ப்ரீ புக்கிங்கில் கிடைக்கும். பண்ணுறவங்க இந்த வேணும்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவோட ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் என்னோடய நம்பர் பிங்க் பண்ணுறேன். அந்த நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வர வீடியோஸும் சரி, நம்மளோட இயற்கை ப்ராடக்ட்ஸு, உடல் நலம், அவேர்னஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு தெரிஞ்சால் என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸோ குவரிஸோ சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.